எல்லாத்தையுமே இழந்துட்டாங்க. இழந்து விடுறதுக்கு எதுவுமே கிடையாது. நாங்கள் ஒன்று கேட்டால் எங்களுக்கு ரெண்டு செஞ்சு கொடுக்குறாங்க. அதில் எந்த விதமான மாற்றம் கிடையாது. மத்திய அரசு செய்ய வேண்டியதை பூரா மாநில அரசு. இன்னொரு நாட்டில் படகுகளை இழந்து போகும்போது அது வந்து இன்னொரு நாட்டு பிரச்சனை. ஆனால் மாநில அரசு தான் அதுக்கு இழப்பீடு வழங்குறாங்க. முறையாக மத்திய அரசு இழப்பீடு வழங்குறாங்க. இந்த தேர்தல் பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி வந்தாங்க. டெல்லி போன உடனே முத வேலை எனக்கு அதுதான், தமிழ்நாடு அரசு வழங்குற மாதிரியே நாங்களும் வந்து உங்களுக்கு இழப்பீடு வழங்குறோம்னு சொல்லிட்டு போனாங்க. அதுல எதுவுமே எங்களுக்கு கிடையாது. உங்களுடைய கட்டுப்பாடுகள் நாங்கள் இருப்போம். எங்க கட்டுப்பாடுகளும் எங்க மீனவர்கள், அதுல எந்த விதமான மாற்றம் கிடையாது.
அதாவது அன்னைக்கு கரெக்ட் சர்வீஸ்க்காக
நீங்களே நில்லுங்க கொஞ்ச நேரம்.
அவங்க அந்த ஆதங்கத்துல அவங்க செஞ்சாங்க. யாத்திரை வழி யாத்திரை இருப்பாங்க இல்லையா? ட்ரெயின்ல வந்து எவ்வளவு பேர் இருக்காங்க.
அவங்களுடைய வலி வேதனை அவங்க
ஒன்றரை ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷமா ஒரு நிரபராதி மீனவன் இருக்கம்பா அப்படின்னு அதுல அவங்களே ஏத்துக்கிறாங்க பயணிகளை. ஏன்னா இது வந்து தேவையில்லாத ஒரு போராட்டம் இல்லை. இது சும்மா சும்மா போராட்டம் பண்ணுவாங்க. நானும் அங்கதான் இருப்பேன். நாளைக்கு போற போட்டுக்கு வந்து குடிக்க மாட்டாங்கன்னு ஏதாவது ஏதாவது இருக்கா? ஒண்ணும் கிடையாது. எல்லை கோட்டை டச் பண்ணாலே இல்லை. நம்ம கோஸ்ட் கார்டு கூட கடல் நாட்கள் இருக்குல்ல, நாங்க சனிக்கிழமை போறோம், ஓரத்துல வந்து இலங்கை நேவி வந்து பிடிக்க மாட்டாங்க. அவன் அங்கிருந்து மூவ் பண்ணி வரும்போது நம்ம எல்லை கோட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் கூட வந்து ஒரு அரை நாட்டிகள் கூட உள்ள வந்து குடிச்சிட்டு போயிடும். குடிச்சிட்டு என்ன செய்யணும், இழுத்துக்கிட்டு போய் அங்கிட்டு போட்டுட்டு தான் எங்கள்கிட்ட பேசுறது. ஆஹ் இங்கிட்டு கிடந்துக்கிட்டு பேசுறது கிடையாது. கயத்தை போட்டு இழுத்துக்கிட்டு எல்லை கோட்டுக்கு அங்கிட்டு போய் ரோந்து பண்ணுங்க, அது கூட பண்றதுக்கு வாய்ப்பு இல்லை.
முடியாது, வெளியே வந்து.
எவ்வளவோ சொல்றோம், அது இது ஒரு முடிவு கிடையாது. தொடங்க முடிஞ்சதுல இருந்து தொடர்ச்சியாக இலங்கை கடற்படை விசைப்படகுகளை சிறைபிடிக்கிறத, அதில் உள்ள மீனவர்களை சிறையில வச்சு சித்திரை பண்றதை, நாட்டுப்படகை சிறைபிடிக்கிறது, இது தொடர்கையா போச்சு. தடைகாலம் முடிஞ்ச இந்த ரெண்டரை மாசத்துக்குள்ள ஏழு விசைப்படகு, இரண்டு நாட்டுப்படகு, அறுபத்தோரு மீனவர்கள் சிறையில சித்திரவதை அனுபவிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏற்கனவே வந்து ஆண்டு கணக்கில் வந்து இருபத்தெட்டு மீனவர்கள் வந்து தண்டனை கைதிகளாக இலங்கை சிறையில் சித்திரவதை அனுபவிக்காங்க. மீனவர்களை வந்து விடுதலை பண்ணா பல லட்சம் ரூபாய் அபராதம் வச்சுக்கிட்டு இருக்காங்க. இது சம்பந்தமாக ராமேஸ்வரம் மீனவர்கள் உடனடியாக எங்கள் மீனவர்களையும் படகுகளையும் விடுதலை செய்து தரணும்னு சொல்லி காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டம் அறிவிச்சு வேலைநிறுத்தத்தில் இருந்துக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு எட்டாவது நாள் இருந்துக்கிட்டு இருக்கேன். இந்த சூழ்நிலையில் பல்வேறு கட்ட போராட்டங்கள் அறிவிச்சு சுதந்திர தின தன்னை கூட உண்ணாவிரத போராட்டம் நாங்கள் அறிவிச்சு உண்ணாவிரதத்தில் இருந்தோம். நாளைக்கு வருகிற பத்தொன்பதாம் தேதி மாலை நாலு மணிக்கு தங்கச்சி மடத்தில் ரயில் மறியல் போராட்டம் அறிவிச்சிருக்கோம். இது சம்பந்தமாக மாவட்ட ஆட்சியர் தலைமையில் ஆலோசனை கூட்டம் நடந்துச்சு. இன்றைக்கு ராமேஸ்வரம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் கூட்டம் நடந்துச்சு. இதில் வந்து திட்டமிட்டபடி நாளைக்கு ரயில் மறியல் போராட்டம் நடக்கும். இதன் மூலமாக மத்திய அரசாங்கம் மீனவர் பக்கம் திரும்பி பார்ப்பாங்க. நிச்சயமாக இலங்கை சிறையில் வாடிக்கொண்டிருக்கிற மீனவர்கள் விடுதலை செய்யப்படுவார்கள் என்ற நம்பிக்கையோட நாளைக்கு வந்து திட்டமிட்டபடி ரயில் மறியல் போராட்டம் நடக்கும் சொல்றது இதன் மூலம் நான் தெரிவிச்சுக்கிறேன்.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும் அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.